Bigg Boss லைவ்ல ரெண்டு பேரோட கதை சொல்ல போறோம் டாஸ்க் ஒரு பக்கம் வந்துச்சு. அதை தாண்டி இன்னொரு பக்கம் ரம்யா ஜோ இதுக்கப்புறம் வீட்டுல எவனும் அண்ணன் கிடையாது, தம்பி கிடையாது, அம்மா கிடையாது, அவனும் கிடையாது, நான் பாட்டுன்னு தனியா ஒரு கேம் விளையாடுறேன்டா அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு. என்னம்மா போன வாரம் வரையும் ஒரு மாதிரி இருந்த, இந்த வாரம் அப்படியே உல்டாவா மாறிட்டு இருக்கியே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதை தாண்டி மக்களே நேற்று நைட்டு ஒரு பெரும் டிஸ்கஷன் நடந்திருக்குது மக்களே. நான் அந்த வீடியோ கிளிப்ஸ் போய் பாக்குறேன். திவாகரும் சபரியும் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு டாபிக்கை பத்தி பேசியிருக்காங்க. அது என்ன அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்ச்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற நபர்களே தயவு கூர்ந்து லைக்கை போடுங்க. நீங்க போடுற லைக் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க, தயவு செய்து போட்டுருங்க. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு கதை சொல்ல போறோம் அப்படின்ற டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி மற்றும் பிரவீன் ராஜ். போன வாரமே பார்வதி ரெடியா இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல. இந்த வாட்டி நான் சொல்றேன்ற மாதிரி பார்வதி தனியா எழுந்து நின்ட்டாங்க. இன்னொருத்தர் எழுந்துருங்கடானா எழுந்துக்கவே இல்லை ஆளு. வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். பட் பிரவீன் ராஜ் அவருடைய கதையை சொல்றேன்ற மாதிரி எழுந்து சொல்லிட்டு அவருக்கே ஒரு குழப்பம், இப்ப நம்ம சொல்லலாமா வேணாமா, அப்புறம் எதுக்கே எழுந்த கெமி கிட்ட போய் கேட்கிறாரு. ஒண்ணு நீங்க கான்பிடண்டா இருந்தா எழுந்துக்கணும், இல்லைன்னா எழுந்துக்கூடாது, எழுந்ததுக்கு அப்புறம் நீங்க யோசிக்க கூடாது அப்படின்றத அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க கெமி. அதுல குறிப்பா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா வந்து பார்வதியோட ஸ்டோரி, அவங்க அப்பா எவ்வளவு டிப்ரெஷன்ல இருந்தாரு, அதுக்கப்புறம் நான் ஏன் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன், அப்புறம் ஒரு கருத்து சொல்லியிருப்பாங்க. ஸோ சாரி இதெல்லாம் சாரி சுடிதார் போறவங்களாம் பொண்ணுங்க நல்லவங்களும் கிடையாது, இந்த மாதிரி ஷார்ட்ஸ் இந்த மாதிரி ட்ரெஸ் போறவங்க கெட்டவங்களும் கிடையாதுன்ற மாதிரி சில விஷயங்கள் கனெக்ட் பண்ணி பேசியிருப்பாங்க. ஸோ இதுல நான் ஏன் இப்படிலாம் பிஹேவ் பண்றேன், எனக்குள்ள இப்படிலாம் ஏன் வரத்துக்கான காரணம்ன்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷனை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கொடுத்தாங்க. கம்பேர் டு இவரோட ஸ்டோரி ஒரு பக்கம் லென்த்தியா போச்சு பிரவீனோட ஸ்டோரி, அதை கம்பேர் பண்ணி இதை சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த பிரவீனோட ஸ்டோரி ஆரம்பத்துல இருந்து அப்படியே வள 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 வளன்னு பெருசா போச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா நான் எனக்கு பல காயங்கள் பல கஷ்டங்கள் பட்டு நடந்திருக்கேன், உங்களுக்குள்ள இருந்த ஒரு பை ப்ராடக்டா தான் நான் வந்திருக்கேன். ஸோ இப்போ நான் நல்லவனா நல்லவன், கெட்டவனா அதை விட கெட்டவன் அப்படின்ற மாதிரி நான் ஃபேஸை காட்டுவேன் அப்படின்றதையும் சொல்லிட்டு இந்த பிக் பாஸ்ல என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதை பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கார். இது அவரோட தரப்பு. ஓகே, பெருசா சொன்னாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி பிளஸ் மினிட்ஸ் இருந்திருக்கும் அவர் சொன்ன ஸ்டோரி சொன்ன டைம் மட்டுமே. லைவ்ல எடிட்ல கட் பண்ணி அழகா போட்டு விடுவாங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு பக்கம். அடுத்ததாக ரம்யா ஜோ இன்னைக்கு ஒரு அதிரடியான முடிவு எடுத்திருக்காங்க. என்ன முடிவு அப்படின்றது பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் இப்ப அக்கா கனியக்கா கனியக்கா அப்படின்னுவாங்க, சபரி அண்ணே சபரி அண்ணே அப்படின்னுவாங்க. ஸோ இப்படி தானே பேசிட்டு இருக்காங்க பல பேர்கிட்ட. அவங்க ஏன் அப்படி பேசுறாங்க நம்ம ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிடணும். ஆனா இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, காலைல வியானா கிட்ட பேசும்போது இதுக்கப்புறம் இந்த வீட்டுல எவனும் அண்ணன் கிடையாது, தம்பி கிடையாது, அக்கா கிடையாது, யாரும் கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் நான் எதுக்கு வந்தனோ அதை மட்டும் பாக்குறேன். ஸோ நான் என் கேம் விளையாட வந்திருக்கேன், இந்த வீட்டுக்கு வந்திருக்குன்னு அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு எவனோ இதுக்கப்புறம் குடும்பம் வேணும், மண்ணாங்கட்டி வேணும், இதெல்லாம் நான் பண்ண போறது இல்லை. எல்லாம் இங்க ஒண்ணு பேசுறது, பின்னாடி போய் வேற பேசுறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு. இதுக்கப்புறம் இதெல்லாம் இருக்கிறது தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை உட்காந்து ரியலைஸ் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. யார் ரம்யாவை பத்தி என்ன பேசுனாங்கன்னு தெரியல, அது எப்படியோ ரம்யா காதுல விழுந்துருச்சு போல இருக்கு, அதனால இப்படி ஒரு முடிவுலாம் எடுத்திருக்காங்க போல. ஸோ காலில இருந்து ரம்யா ஜோ கொஞ்சம் சைலண்டா அடக்கி வாசிக்கிற மாதிரி தான் தெரியுது. எப்பவுமே போயிட்டு பொங்கிட்டே இருப்பாங்கல்ல, பாசத்தை பொங்கிட்டு இருப்பாங்கல்ல சபரி பக்கமும் கனிய பக்கமும், அது கொஞ்சம் கம்மியாயிட்டு இதுக்கப்புறம் ரம்யா ஜோ வேற மாதிரி போலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏதோ ஒன்று இடிக்குது, சம்திங் ஃபிஷியா இருக்கு, அது என்னன்றது மட்டும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதான் தோணுச்சு. இது அடுத்ததாக நைட்டு நைட்டு நம்ம சபரி மற்றும் திவாகருக்குள்ள ஏகப்பட்ட வாக்குவாதங்கள் நடந்திருக்கு. என்ன வாக்குவாதம்னா, ஒரு பக்கம் திவாகர் ஒரு விதமான காண்டு இருந்திருக்கு போல. சபரி சின்ன விஷயம் இருக்கு, அதை ஊதி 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 பெருசாக்கிடுறான், பெருசா எடுத்துட்டு போய் இதெல்லாம் பண்றான், எனக்கு இது சரியா படலை அப்படின்ற விஷயத்த வந்து சபரி கிட்ட சொல்லணும். நீ ஏன் இந்த சின்ன விஷயத்த பெருசா ஊதி பண்ற, இது ரொம்ப தப்பா இருக்குடா சபரி. அதுலயும் குறிப்பா எக்ஸாம்பிள் சொல்லுனேன் அப்படின்னும் போது அந்த முத்த மேட்ரானு, ஆமா அது கூட ஒரு எக்ஸாம்பிள் தான். ஆனா அந்த முத்த மேட்டர்ல சபரி என்னமோ திவாகருக்கு நல்லதுதான் பண்ணாரு. ஸோ அந்த மாதிரி கிட்ட போவாதீங்க, டச் பண்ணாதீங்க, இது நல்லா இல்லை அப்படின்றது சொன்னாரு. ஆனா அதை புரிஞ்சிக்கல திவாகர். அதுவும் ஒரு எக்ஸாம்பிள்னு சொல்லும் போது அப்ப அதோட சீரியஸ்னஸ் என்ன, அதோட புரிதல் என்னன்றது திவாகருக்கு போய் சேரல அப்படின்றது மட்டும் நம்ம கிளியரா புரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சில்க் சில்க் சிம்தா இருக்காங்களே, அந்த சில்கோட பேர் ஏதோ யூஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க போல. அது எவ்வளோ பெரிய தப்பு சபரி, நீ அந்த வார்த்தை பயன்படுத்தலாமா, இது மாதிரி நீ சொல்லாமா அப்படின்னு கேட்கும்போது கரெக்டு தானே, நான் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்க கூடாது, தப்பு நான் அப்பயே அக்செப்ட் பண்ணிட்டேன்ல, அப்பயே எனக்கு தோணுச்சு அது தப்புன்னு தோணுச்சு, அதனால ஓப்பனா உங்ககிட்ட வந்து சொன்னேன். ஸோ இதுல வேற என்னென்ன பண்ற அப்படின்னும் போது சொல்றாரு, நீ நல்லவன் தான் சபரி, பிசிக்கலா அவுட் பண்றது கிடையாது, வேர்ட்ஸ்ல காயப்படுத்துறது இல்லை. ஆனா என்ன உங்ககிட்ட ஒரு தப்பு இருக்கு, சின்ன விஷயத்தை அப்படியே பலூன் மாதிரி சின்னதா இருக்கிற விஷயத்தை ஊதி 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 பெருசு பண்ற, அதை அப்படியே கேமரா முன்னாடி போய் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு ஸோ நீ வேற ஒரு முகத்தை காட்டுற, உனக்கு ஒரு முகம் இருக்கு, ஆனா அங்க மத்தவங்களை காட்டும் போது மட்டும் வேற முகத்தை காட்டுற நீ. ஸோ ஆக மொத்தத்துல நீ என்ன பண்றேன்னா, ஸோ நீ வேற மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணி அவங்களை வெளியே எடுத்துட்டு போய் காட்டணுன்றதுக்காக இப்படி பண்ற, நீ நடிக்கிறன்ற மாதிரி தான் எனக்கு சொல்லிட்டு இருக்காங்க பல பேரும் அப்படின்றதான் நான் சொல்றேன்ற மாதிரி சொல்றாரு. இவருக்குமே சபரி நடிக்கிறான்றத டவுட் தான் இருக்கு. ஏன்னா பார்வதி கிட்ட போய் சொல்லியிருப்பாரு, பார்வதி ஓவரா நடிக்கிறான் பார்வதி எஃப்ஜிவும் சபரின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆனா இந்த இடத்துல வந்து நீ நடிக்கலன்னு சொல்லுவார். ஸோ அப்போ கான்ட்ரடிக்ட் பண்றாரு அவரே, அங்கேயும் இங்கேயும் மாத்தி சொல்ற மாதிரி கான்ட்ரடிக்ட் ஆகுதா? அங்க என்ன சபரி நடிக்கிறான்றாரு, இங்க வந்து சபரி நடிக்கலான்றாரு. அப்ப நடிக்கிற நடிக்கிறது உண்மையா நடிக்கலன்றது உண்மையா அப்படின்றதான் பாயிண்ட். ஓகே, ஆனா நீ என்ன பண்ற, பல நேரங்கள்ல நீ ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கிறன்ற பேர்ல உனக்கு கூட இருக்கவங்கள விஷயத்தெல்லாம் தட்டி அவ்வளவா கேட்க மாட்ற. ஆனா நாங்க பண்ற விஷயங்கள்லாம் சின்ன சின்னதா ஊதி பெருசாக்குற, இது வந்து நியாயம் கிடையாது. ஸோ நியாயம்ன்றது எல்லாரையும் ஈக்குவலா பார்க்கணும், எல்லாத்தையும் கரெக்டா பார்த்து பேசணும், அதுதான் நியாயம். நீ அந்த மாதிரி நியாயமா எனக்கு எல்லா இடத்துலயும் இருக்கிறியான்றதே எனக்கு தெரியல அப்படின்றத சொல்றாரு. அப்படி எங்கன்னா நான் நியாயமா இல்லை, கொஞ்சம் எக்ஸாம்பிள் சொல்லுனேன் அப்படின்னும் போது அது வந்து முதல் வாரத்தில் எஃப்ஜே என்னை வெட்டுவானே அப்ப கேட்டியானார். அவன் போய் கேட்டான் தான், இதையும் வந்து கேட்டியான்னு கேட்கிறாரு. அதுக்கப்புறம் ரம்யா ஜோ கத்திட்டு வர மேட்டர்ல நீ வந்து பேசுனியான்றாரு. ஆனா ஏன்னா இப்படி பண்ற, ரம்யா ஜோ மேட்டர்ல எனக்கு தெரியாதுன்னா நான் லேட்டா தானே வந்து பார்த்தேன்ற மாதிரி, சரி அதை விட்டுரு அடுத்து அடுத்து வரேன் அப்படின்ற மாதிரி இது சொன்னேன் இது சொன்னேன் இது சொன்னேன்ற மாதிரி அடுத்து ஒவ்வொன்றா வந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நீ என்ன பண்ற, பல பேரை பத்தி எங்களை பத்தி பல இடத்துல போய் புரளி பேசுற சபரி, இதெல்லாம் ரொம்ப தப்பு சபரி, இதை பத்திலாம் பேசக்கூடாது நீ அப்படின்ற மாதிரி.
என்னது இது அப்படின்ற மாதிரி சபரியோட ரியாக்ஷன் இருந்தது. அதுக்கப்புறம் நான் ஒரு ஊரை பத்தி பேசி இதெல்லாம் பண்ணிருக்கேன், அந்த ஊரை பத்தி நீ ஏதாவது ஒரு கமெண்ட் சொல்ல வந்துடுற, அதுல என்ன தப்பா நெகட்டிவா போர்ட்ரேட் பண்ணிடுற. ஒரு பாட்டு பாட்டுனா அந்த பாட்டுல இருக்கிற கருத்துக்களை தப்பா இருக்குன்ற மாதிரி அதுலயும் என்ன நெகட்டிவா போர்ட்ரேட் பண்ற. ஏன் சபரி இப்படிலாம் பண்ற? பாட்டு நான் ஏதாவது பண்ணாலும் அதுல குட்டி விஷயத்தை கண்டுபிடிச்சு என்ன ஏன் நெகட்டிவா மாத்துற? ஸோ எனக்கு கெட்ட பேர் வாங்க வைக்கிறதுன்னு இருக்கியா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டவொடனே சபரி டென்ஷன் ஆயிட்டான். அந்த இடத்துல கோவம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு. உன்னை கெட்டவனாக்கி நான் நல்லவனாகணும்னு அவசியம் கிடையாதுண்ணே, நீ எனக்கு ஒரு அண்ணா மாதிரி. இந்த வீட்டுல எனக்கு ரொம்ப பிடிச்சது ரெண்டு பேர் தான், ஒன்னு விக்கல்ஸ் விக்ரம், ரெண்டாவது திவாகர். அப்படியாப்பட்ட திவாகர் அண்ணனை நான் கெட்ட பேர் வாங்கி கொடுத்துட்டு நான் நல்ல பேர் வரணும், அப்படிப்பட்ட நல்ல பேர் எனக்கு தேவையில்லண்ணே அப்படின்ற மாதிரி கோவத்தின் உச்சியில் சபரி வந்து பேசும் தருணங்களை பார்க்க முடிஞ்சு. சரி சபரி அப்படின்னு சொல்லிட்டு இரு ஒரு நிமிஷம் திரும்ப சொல்றேன் அப்படின்ற மாதிரி இவரு உடனே திவாகர் அந்த கத்தி ரீல்ஸ் பண்ணும்போது கூட கத்தியை வச்சு இப்படி பண்றேன்ற மாதிரி அதையும் ராங்கா ப்ரொஜெக்ட் பண்ற, நீ எல்லாத்துலயும் ஏன் இப்படி பண்ற, நான் ஏதோ தானே பண்ணிட்டு போறேன்ற மாதிரி. அப்போ சபரி ஓப்பனா சொல்லிக்கிறான், இங்க பாருன்னா நான் எதுவுமே உன்னை தெரிஞ்சு அவுட் பண்ணல, தெரியா தெரியாம தான் நான் பண்றேன், ஓகேவா, தெரிஞ்சு நான் பண்ணல, இன்டென்ஷன்லாம் பண்ற மாதிரி உனக்கு தோணுச்சுன்னா நான் சாரினா சாரி, இதுக்கு மேல நான் எதுவுமே பண்ணல, அந்த மாதிரி உன்னை அசிங்கப்படுத்துறதோ உன்னை அவமானப்படுத்துறதோ எனக்கு கிடையாது, உன் மேல எனக்கு ஒரு மரியாதை இருக்கு, உன் படிப்பு அதுல இருப்பா என் படிப்பை பத்தி கூட அசிங்கப்படுத்துறாங்கன்ற மாதிரி திவாகர் கேட்க அதுக்கு இவர் சொல்லிட்டார், படிப்பு மரியாதை இதை பத்திலாம் கூட நான் அசிங்கப்படுத்தல உன்னை, உன் உன் படிப்பு மேல மரியாதை வச்சதாலதான் வீட்டுக்குள்ள பல பேர் அவர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் பார்க்காத, கையை கொடுக்காத, இதுவாவாதன்னு பல பேர் சொன்னாங்க. யார் சொன்னாங்க நான் சொல்ல மாட்டேன், ஆனா அதை மீறி உன் மேல வச்சிருந்த நம்பிக்கையால தான் என் கையை கொடுத்தேன், அவர் படிச்ச படிப்பு மேல நம்பிக்கை வச்சுதான் கொடுத்தேன், அதெல்லாம் நான் பண்ண பாத்தியா என்ன சொல்லணுன்ற அளவுக்கு போயிட்டான். ஸோ அது எனக்கு புரியுது, நீ சொன்னது ஓகே, ஆனா நான் உன்னுக்கு ஒரு இடத்துல துரோகம் பண்ணல, எதுவுமே பண்ணல, உன் நல்லதுக்காக தான் பண்ணேன் அப்படின்றத சொல்றாரு. அதை இவர் கேட்கிற மாதிரி இல்லை. எப்பவுமே திவாகர் சொல்றதை மத்தவங்க அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கணும், ஆனா இவங்க சொல்ற திவாகரை கேட்க மாட்டார்ல, அந்த நிலைமையில இருந்துச்சு. பட் இதுல பொறுத்தவரையும் சபரி வந்து அதுல அந்த திவாகருக்கு அந்த மொத்தம் மேட்டர்ல எக்ஸ்பிளைன் பண்ணதா இருக்கட்டும், இன்னும் ஒரு சில விஷயங்கள் அது தப்பா போகும்ன்றது கரெக்டு தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அது என்ன திவாகருக்கு புரிய மாட்டேங்குது ஒரு பாயிண்ட்ல. திவாகர் ஆனா அந்த நடிக்கிறான் நடிக்கலையான்றது டபுள் சைடா இருந்துச்சு. பட் இதுல சபரி சொன்ன ரெண்டு மூணு பாயிண்ட் வேலிடா தான் எனக்கு பட்டுச்சு. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye guys.